ஓகேங்க, இந்த வீடியோவை மொத்தமாக நம்ம ஒரு நாலு செக்மெண்ட்டாக பிரிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து flight, second one food hotel, third one food, fourth one வந்து அட்ராக்ஷன்ஸ். அது போக லோக்கலுக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு வந்து டாக்ஸி இல்லாட்டி மெட்ரோ அரேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு எவ்வளோ செலவாகும்? மொத்தம் இதை அஞ்சு செக்மெண்ட்டாக பிரித்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட்டாக போட்டு மொத்தமாக டோட்டலாக எவ்வளோ என்ன ரேட் ஆகுதுன்னு பார்த்துடலாம். வாங்க, நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளைட்டு பார்ப்போம். ஃப்ளைட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, ஃப்ளைட் வந்து எப்போதுமே நீங்கள் Dubai போகிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ரெண்டு டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஃப்ளைட் புக் பண்ணிடுங்க. அதுதான் அட்வைசபிள். ஏன்னா நான் வந்து லாஸ்ட்டில் ஒன் மந்த்துக்குள்ளே பிளான் பண்ணேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து துபாய்க்கு ஃப்ளைட்டில் வந்து இண்டிகோவில் போனேன். அது வந்து பதினாலாயிரத்தி நானூறுரூபா ஆச்சு. திருப்பி ரிட்டன் துபாயிலேருந்து சென்னைக்கு வர்றதுக்கு வெறும் எட்டாயிரத்தி நூறுரூபா ஆச்சு. அது வந்து ஏர் இண்டியாவில் பதினாலாயிரத்தி நானூறுரூவா செலவு பண்ண இண்டிகோவில் பச்சை தண்ணியை தவிர மற்ற எதுவும் தர மாட்டாங்க. பட் எட்டாயிரத்தி நூறுரூவா நீங்கள் செலவு பண்ணுற ஏர் இண்டியாவில் உங்களுக்கு ஃபுட்டு, ட்ரிங்க்ஸு எல்லாமே உண்டு. ஸோ இதில் என்ன ஃபேக்டர்னா அப்படின்னாக்கா, நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணிடுங்க. இல்லாட்டி பாருங்கள், இப்போ நான் வந்து இங்கேருந்து Dubai போகிறதுக்கு பதினாலாயிரரூபா செலவு பண்ணிவிட்டு திருப்பி ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆஃப் the price மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ வெல் பிஃபோர் பிளான் பண்ணுறீங்களோ அவ்வளோ அவ்வளோ உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் உங்களுக்கு ஃப்ளைட்டை முடிச்சுக்கலாம். மேபி ஒரு டூ டு த்ரீ தௌசண்ட் வந்து டிஃப்ரென்ஸ் வரலாம். ஸோ அதனால் சொல்கிறேன், முன்னாடியே டிக்கெட்டை பிளான் பண்ணி பண்ணிடுங்க. Dubai ஏர்போர்ட்லேருந்து நீங்கள் வந்து அமுதா எங்கே எந்த ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருக்கீங்களோ அந்த ஹோட்டலுக்கு நியரஸ்ட் உள்ள மெட்ரோ யூஸ் பண்ணி போகலாம். இல்லாட்டி நீங்கள் டாக்ஸி யூஸ் பண்ணி போகலாம். ஆனால் என்னோடய அட்வைஸ் என்னென்னா, டாக்ஸி தயவு செஞ்சு ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. ஏதோ வந்து நீங்கள் நாலு டு அஞ்சு பேர் அப்படின்னு போகாமல் நாலு பேர் கீழே போனீங்கன்னா நீங்கள் தயவு செஞ்சு டாக்ஸி யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ரேட் ரொம்ப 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 காஸ்ட்லி. Dubai வந்து நீங்கள் ஒரு பட்ஜெட் ட்ராவல்னு போட்டிங்கனாலே மினிமம் ஒரு அறுபதுலேருந்து எழுபதாயிரம் பெர் ஹெட்டுக்கு தாராளமாக ஆகும். ஸோ அது ஒரு கணக்கு கால்குலேஷன் இருக்குது, நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம அடுத்து எதுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் பற்றி பார்க்கலாம். ஹோட்டல்ஸ் நீங்கள் minimum low budget bare minimum அப்படின்னு பார்த்தாலேவும் மூவாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சி எந்த ஹோட்டல்ஸுமே கிடையாது. ஏன்னா அங்கே ஹோட்டல் புக்கிங் பண்ணணும், ப்ளஸ் அந்த ஹோட்டலோட டூரிஸ்ட் டேக்ஸ்னு ஒரு டேக்ஸ் வேறு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் மூவாயிரம்னு போட்டிங்கன்னா மூவாயிரத்தி இரநூறு முந்நூறுன்னு கொண்டு வந்து நிப்பாட்டிடும் டோட்டல் பட்ஜெட்டு டோட்டல் நீங்கள் பிளான் பண்ணி பண்ணும்போது. ஸோ பெர் நைட்டுக்கு மினிமமேவும் டீசெண்டான ஹோட்டலில் நீங்கள் ஸ்டே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூறுபாய் தாராளமாக ஆகும். ஸோ நீங்கள் மூணு நாள் ஸ்டே பண்ணிங்கன்னா அதுக்கு என்ன ரேட்டுனாக்கா தொள்ளாயிரத்தி முந்நூறுரூபா தாராளமாக ஆகுங்க. ஸோ நான் மூவாயிரத்தி நூறு அப்படின்னு போட்டு மூணு நாளைக்கு தொள்ளாயிரத்தி முந்நூறு. ஏன்னா நம்ம ஹோட்டல் புக் பண்ணியிருக்கு வந்து மூவாயிரத்தி நூறுரூவாய்க்கு தான் எனக்கு கிடச்சிருந்தது. அது ஒரு நல்ல ஆஃபரில் கிடச்சிருந்தது, அதனால நான் பண்ணேன். நீங்கள் எப்போ ஹோட்டல் புக் பண்ணாலும் நியர்பையில் ஏதாவது ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டே நீங்கள் ஹோட்டல் புக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் எல்லா சமயத்துலேயும் நீங்கள் வந்து டாக்ஸியை டிபெண்ட் பண்ணியே இருக்க முடியாது. அப்புறம் வந்து சென் Dubai வந்து வெல் கனெக்டட் வித் மெட்ரோ, ஓகேங்களா? ஸோ அதனால் உங்கள் ஹோட்டல் நீங்கள் வெதர் மெட்ரோ யூஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ, ஆனால் ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற மாதிரி உள்ள ஹோட்டல்ஸ் மட்டுமே நீங்கள் புக் பண்ணுங்கள். நான் இப்போ மூவாயிரத்தி நூறுரூவான்னு சொன்னது வந்து வித்தவுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. வித்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன கூட ஆகும் ஹோட்டலில் நீங்கள் பண்ணிங்கன்னா. என்னோடய அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் ஹோட்டலில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்காதீங்க. வெளியே போயிட்டீங்கன்னா நம்ம சேட்டன்ஸ் கடை நிறைய கடை இருக்குது. கேரளா, நம்ம கேரளாட்ட தான் நிறைய பேர் வச்சுருக்காங்க கடை. அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப்பாக கிடைக்குது. நம்ம நல்லா தமிழ் ஃபுட்டு கிடைக்குது, சவுத் இந்தியன் ஃபுட்டு நல்லாவே கிடைக்குது. ஸோ பெட்டர் நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஹோட்டல் பார்த்துட்டோம். அடுத்து என்னது? ஃபுட்டு. ஃபுட்டு பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப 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 ஃபுட்டு தாங்க கொஞ்சம் விலை கம்மி. ஏன்னாக்கா ஒரு ஒரு ஆள் தாராளமாக ஒரு வேளைக்கு சாப்பிட்டாலேவும் இருபது திராம்ஸ்க்கு மேலே ஆகாது. நான் வந்து வெஜிடேரியன் சொல்கிறேன். நான் வெஜிடேரியன் மேபி இன்னும் ஒரு நாலஞ்சு திராம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க, அவ்வளோதான். நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். நான் ஒரு வேளைக்கு இருபது திராம் சொல்கிறது வந்து மேக்ஸிமம் ப்ரைஸ் சொல்கிறேன். ஸோ ஒரு நாளைக்கு அறுபது திராம் அப்படின்னு போட்டுக்கோங்க ஒரு ஆளுக்கு. இது வந்து மேக்ஸிமம், இதுக்குள்ளேயே தான் உங்களுக்கு ஆகும். அதே மாதிரி நீங்கள் நான் வெஜிடேரியன் இருந்தால் அறுபதுலேருந்து எண்பது திராம் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபுட்டு பார்த்தாச்சு. அடுத்து உள்ள ஒரு பெரிய ராட்சசனே என்னன்னாக்கா அட்ராக்ஷன் அட்ராக்ஷன் தான். Dubai போய் சுற்றி பார்க்கறது தான் நம்ம துபாயே போகிறோம் மெயினாக. ஆனால் அதனால் அவங்க க்ளீனாக ரொம்ப பிளான் பண்ணி அட்ராக்ஷன்ஸில் தாங்க பைசா பிடுங்குதலில் வந்து இருக்குது. ஆனால் அது எவ்ரி திங் வந்து ஒர்த்து ஒர்த்து டு மணி, அதாவது மணி ஸ்பெண்ட் பண்ணுற ஒவ்வொரு சிங்கிள் பென்னி கூட வேஸ்ட்டே ஆகாது. அந்த அளவுக்கு செம்ம எக்ஸ்பீரியன்ஸு உங்களுக்கு இதில் கிடைக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்ராக்ஷன்ஸ். அட்ராக்ஷன்ஸில் அவ்வளோ பைசா வாங்குறாங்களே, சும்மா வாங்கலை, அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குதுங்க அட்ராக்ஷன்ஸில். ஃபஸ்ட்டு வந்து துபாய்னா நம்மளுக்கு நினைவுக்கு வர்றது வந்து புர்ஜ் கலிஃபா. புர்ஜ் கலிஃபாவில் நீங்கள் one twenty four and one twenty five எதை எதை ஏதாவது ஒன்று தான் நீங்கள் போக முடியும். அந்த ஃப்ளோருக்கு நீங்கள் போகிறது போகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு டோட்டலாக ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டுனா மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா நம்ம ஊர் ரேட்டு படி, அவங்க ஊர் ரேட்டு படி நூற்றி அறுபத்தி ஒம்பது திரம்ஸ் ஆகுது. ஸோ நான் ஃபஸ்ட்டு அங்கே கீழே போய் டிக்கெட்டில் நூற்றி அறுபத்தி ஒம்பது திரம் அப்படின்னு பார்த்த உடனே சரி வேண்டாம் போயிடலாம், நம்ம நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் தான் சொன்னேன். காரணம் என்னென்னா அந்த பைசா அதிகம், மூவாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா. என்ன மேலே போய் மொட்டை மாடியில் போய் பால்கனியில் நின்று பார்க்குறது எவ்வளோ ஒர்த்தா அப்படின்னு பார்த்தா, ஆனால் அதில் கிடைக்கிற ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸும் ஒன் டைம் ஒர்த்துங்க.
தாராளமாக நீங்கள் மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா ஸ்பெண்ட் பண்ணலாம். அதில் எந்த வித அஃபென்ஸும் கிடையாது. ஆனால் Dubai போனால் புர்ஜ் கலிஃபா கண்டிப்பாக போங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து ஒன் டைம் எக்ஸ்பீரியன்ஸு, செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. அடுத்து Dubai frame. Dubai frame Dubai frame பார்த்தீங்கன்னா Dubai ஃப்ரேமில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. மொத்தமே ஃபிஃப்டி ஐம்பது ஃப்ளோர் தான். இந்த ஐம்பது ஃப்ளோரில் உங்களுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஐம்பது திராம் வாங்குறாங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம ஊர் படி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூபா அப்படி விழுகும். அதுவும் ஒர்த்து தான். காரணம் என்னென்னா, அந்த ஐம்பதாவது ஃப்ளோரில் கீழே வந்து கிளாஸ் ஃப்ளோர் போட்டிருக்காங்க. அந்த கிளாஸ் ஃப்ளோர் ஃப்ளோர் வழியாக கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற அந்த ஃப்ரேமோட இன்னும் ரெண்டு தெரியும். அது வந்து செம்ம த்ரில்லாகவும் செம்ம சூப்பரான யூனிக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ Dubai ஃப்ரேமும் மஸ்ட்டு ப்ளே மஸ்ட்டு வாட்ச் பிளேஸில் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் கொஞ்சம் ஏர்லியராக போயிருங்க, இல்லாட்டி ஈவினிங் டைமில் போங்க. கண்டி ரொம்ப லேட்டாக போயிடாதீங்க. ஆனால் கூட்டம் ரொம்ப செம்ம ரஷ்ஷாக இருக்குது. அதுக்கு நீங்கள் பிளான் பண்ணி எப்படி போகணுமோ அதை போய் போய்க்கிங்க. அடுத்து நான் பண்ணது ஒரு யூனிக்கான எக்ஸ்பீரியன்ஸு. அது Dubai யில் மட்டும்தான் நல்லா கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காக யாச்சட் டூர் போட்டேன். யாச்சட் டூரில் ஒரு ஆளுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூபா இந்தியன் மணிக்கு ஆகுது ஒரு டிக்கெட்டு. அதில் வந்து உங்களுக்கு டின்னரும் ஒருத்த டின்னர் இன்க்ளூடட் தான். ஆனால் வெஜிடேரியன்ஸுக்கு டின்னர் ஓகேவா அப்படின்னு கேட்டால் not okay தான். ஏன்னா அவங்க அவ்வளோ பெரிய ஆஃபர் எதுவுமே தரல வெஜிடேரியன்ஸுக்கு. பட் நான் வெஜிடேரியனுக்கு செம்ம ஒர்த்து, ஓகேங்களா? ஸோ ஆனால் யாச்சட் டூர் இதுவும் மறக்காமல் உங்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூபா ஓகே. ஏன்னா இது ஒரு பெரிய மணி, ஏழாயிரத்தி ஐநூறுங்கிறது ஓகே, விசிட் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மஸ்ட்டு போங்க. ஏன்னா அதில் மொத்தமே ஒன் ஹவர்லேருந்து டூ ஹவர்ஸ் வந்து ஜேர்னி இருக்குது. செம்ம செம்ம சூப்பர் பிளேஸ் பார்க்கலாம். ஜெயின் வீல் கிட்ட கொண்டு போய் காமிக்கிறாங்க. அப்புறம் வந்து செவன் ஸ்டார் ஹோட்டல் கிட்ட போய் பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு ஃபோட்டோ பாயிண்ட்னு தனியாக வச்சுருக்காங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே யூனிக்கான எக்ஸ்பீரியன்ஸு, மஸ்ட்டு கோங்க யாச்சட் டூரும். பட் இது வந்து கண்டிப்பாக நீங்கள் போகணுங்கிறது இல்லை. பட் உங்களோட பிளானை பொறுத்து பார்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து இருக்கிறதுலே ரொம்ப ஜாஸ்தியான ப்ரைஸு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஹெட்டுக்கு. அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஆஃபர் கிடச்சிது செஞ்சதுன்னா கண்டிப்பாக போங்க. ஆனால் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அதிகமாக அது கொடுக்காதீங்க தயவு செஞ்சு. அது வந்து அது ஒர்த்து கிடையாது. ஸோ அட்ராக்ஷன்ஸ் நான் இவ்வளோ தான் போனேன். அப்புறம் வந்து இன்னொரு அட்ராக்ஷன்ஸ், மெயின் அட்ராக்ஷன் இருக்குது. அது வந்து ஃப்யூச்சர் ஆஃப் Dubai மியூசியம் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு நூற்றி ஐம்பது திராம் கேட்குறாங்க. அது வந்து நெக்ஸ்ட்டு ட்ரிப்புக்கு நான் பார்த்து போனேன்னா கண்டிப்பாக அங்கே போகலாம். காரணம் என்னென்னா இந்த ட்ரிப்பில் எனக்கு இதுக்கேவும் பார்த்தீங்கன்னா ஓவராலாக நிறைய ஏகப்பட்ட செலவாயிருச்சு. ஸோ இது இவ்வளோ தான் என்னால் அஃபோர்ட் பண்ண முடியும். ஏன்னா எனக்கு வந்து யூடியூப் மூலியமாக இன்கம்ஸ் எதுவும் வர்றது கிடையாது. நான் வந்து என் க எனக்கு சேலரியில் வாங்குகிற இன்கம்மை தான் நான் யூடியூபுக்கும் யூஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதனால் நான் பெருசாக இந்த வட்டம் மொத்தமாக பேர்டன் பண்ணிக்க தேவையில்லை அப்படின்னு பார்த்தேன். ஸோ இப்போ நீங்கள் எல்லோரும் ஒரு ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸ் போகிறீங்க, நிறைய அட்ராக்ஷன்ஸில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு லட்ச ரூபாயிலேருந்து ஒன்றரை லட்ச ரூபாய் அட்ராக்ஷன்ஸ் ஃபீ மட்டும் ஒரு பெர் ஹெட்டுக்கு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எல்லா அட்ராக்ஷனையும் நீங்கள் தாராளமாக சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இது வந்து நம்பர் ஆஃப் ஹெட் எத்தனை பேர் போட்டிருக்கீங்களோ அது போட்டிருக்கோம். அது வந்து நம்பர் ஆஃப் டிக்கெட்டுக்கு மட்டும்தான் இந்த ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி இருபதாயிரம்லேருந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஆகும். இது வந்து ஒன்லி அட்ராக்ஷன்ஸ்க்குள்ள டிக்கெட்டு மட்டும்தான், பார்த்துக்கோங்க. ஸோ ஓவராலாக நான் சொல்கிறேன், ஃப்ளைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. ஹோட்டல் வந்து மூணு நாள் நான் ஸ்டே பண்ணேன், த்ரீ நைட்ஸு. ஸோ தொள்ளாயிரத்தி முந்நூறுரூபா ஆச்சு. புர்ஜ் கலீஃபாவுக்கு ஒரு மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பது, துபாய் ஃப்ரேம் ஒரு ஆயிரத்தி நூறு, ஃபுட்டுக்கு ஒரு மூவாயிரத்தி அறநூறு த்ரீ டேஸ்க்கு பெர் ஹெட்டுக்கு, யாட்ஜெட் டூருக்கு ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு. டோட்டலாக இதுவே நான் ரொம்ப சுருக்கி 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 செலவு பண்ணதே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா வந்துருச்சு இதுவே. இது ஈவன் தோ நான் வந்து ஓகே உங்களுக்கு நெக்ஸ்ட் செஷன் ஒன்று இருக்குது. இப்போது நம்ம வந்து லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டை பற்றி பார்ப்போம். லோக்கல் டிரான்ஸ்போர்ட் நீங்கள் தங்கியிருக்க ஹோட்டல்லேருந்து லோக்கல் டிரான்ஸ்போர்ட் பக்கத்தில் இருக்கிற அட்ராக்ஷன்ஸ்க்கு எல்லாத்துக்கும் போகணுன்னா நீங்கள் ஒரு டாக்ஸி நாலு பேருக்கு மேலே போனீங்கன்னா கண்டிப்பாக டாக்ஸி புக் பண்ணிக்கோங்க. அல்லாட்டி நம்ம மெட்ரோ ஸ்டேஷனில் போங்க. அதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கே அப் அண்ட் டவுன் எங்கே போனீங்கனாலும் அப் அண்ட் டவுன் மினிமம் ஒரு நூறு திராம் வச்சுக்கோங்க. நூறு திராம் மெட்ரோவில் போனீங்கன்னா. டாக்ஸியில் போனீங்கன்னா அந்தளவுக்கு டாக்ஸி யூஸ் பண்ணல, கார் என்னோடய ஃப்ரெண்டோட கார் இருந்துச்சு, நான் அதை அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன் அந்த மூணு நாளைக்கு. ஸோ எனக்கு அந்த செலவு அப்படியே டோட்டலாக கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால தான் எனக்கு ஓவரால் பட்ஜெட்டு நாற்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா வந்துச்சு. இப்போ நான் வந்து மெட்ரோலையோ இல்லாட்டி தனியாக ஒரு டாக்ஸியோ அரேஞ்ச் பண்ணி போயிருந்தேன்னா கண்டிப்பாக இது வந்து ஐம்பத்தையாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் தாராளமாக வரைக்கும் வரும். ஸோ நீங்கள் அது அதுக்கான பிளான் பண்ணிக்கோங்க. துபாயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போகணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிக்கோங்க. துபாய் வந்து ரொம்பவே லக்ஸரி பட் லக்ஸரி டூர் தான், ட்ராவல் தாங்க. அதே மாதிரி சம்மர் சீசனில் போயிடாதீங்க. இந்த போகிறதா இருந்தால் செப்டம்பர் அக்டோபருக்கு அப்புறம் போங்க. அதுவேவும் அந்த அளவுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஹை ஹைட்ரேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதாவது வேர்த்து கொட்டுது, வெயிலே இல்லைன்னா கூட வேர்த்து கொட்டுது, ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது. ஸோ அதனால் நீங்கள் வந்து அக்டோபர் டு ஜனவரிக்குள்ளே உங்கள் ட்ரிப்பை பிளான் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தயவு செஞ்சு துபாய் பக்கம் இந்த மே மாதம் மே மாதம்லாம் போயிடாதீங்க. ஏன்னா வெயில் அடி வழுகுது, அங்கே வந்து சர்வை பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வெயிலில் எங்கேயுமே போக முடியாது. பகலில் நைட் நேரம் தான் போகிற மாதிரி இருக்கும். நைட் நேரம் போகிற மாதிரி இருந்தால் ஓவர் டிராஃபிக் இருக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது. நீங்கள் டாக்ஸி அரேஞ்ச் பண்ணிங்கன்னா அதுக்கு நைட்டு இந்த ட்ரா டிராஃபிக்குக்கும் கால்குலேட் ஆகி தான் உங்கள் டாக்ஸி ஃபேரும் கால்குலேட் ஆகும். ஸோ என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் மெட்ரோ யூஸ் பண்ணுங்கள். மெட்ரோ வந்து நல்லாவே வெல் கனெக்டட் அண்டு எல்லா பிளேஸும் நல்லா கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. நீ இதுக்கு இந்த ஸ்டேஷன் விட்டு வெளியே வந்து தான் போகணுங்கிறதுல ஸ்டேஷனுக்குள்ளே கூடியவும் புர்ஜ் கலீஃபா, துபாய் ஃப்ரேம் இதெல்லாம் ஈஸி ஈஸியாக கிட்டே கிட்டே போய் பார்த்துடலாம். ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து மெட்ரோ யூஸ் பண்ண பாருங்கள். மெட்ரோ ஆக்சசிபிலிட்டி இல்லை, ரொம்ப தூரமாக இருக்குது, அந்த மாதிரி ஏரியாவுக்கு மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தயவு செஞ்சு போயிட்டு இங்கே மெட்ரோ இல்லாத ஆக்சஸ்க்கு மட்டும் நீங்கள் டாக்ஸி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, அவ்வளோதாங்க. இதோட இந்த துபாய் இதோட இந்த துபாய் இது முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு வந்து கூடிய சீக்கிரத்தில் நான் இன்னொரு பிளேஸோட நான் சூப்பரான பிளேஸோட உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
ஆஸ் யூஷுவல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா four ninety eight subscribers already நம்ம வந்திருக்கோம். அதுக்கு ரொம்ப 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 thanks. இன்னும் ரெண்டு சப்ஸ்கிரைபர் வந்தால் நம்ம ஐநூறு, இன்னும் ஒரு ஐநூற்றி ரெண்டு சப்ஸ்கிரைபர் வந்தால் நம்ம ஆயிரம் சப்ஸ்கிரைபரை தொட்டுருவோம். எல்லாம் உங்களோட ஆதரவுனால தான். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள், இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. அப்புறம் முக்கியமான விஷயம், அவங்க உங்களுக்கும் உங்கள் வீட்டில் உள்ள அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you a happy new year. இதை வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம அனைவருக்கும் ஒரு prosperous and healthy and wealthy new இயராக இருக்கிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். Thank you all. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Until then, bye bye.